பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே அரசி அவங்க எக்ஸாம்க்காக உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களோட பாடத்தில் நிறைய டவுட் வந்துக்கிட்டே இருக்கு. யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு திரும்பி பார்க்கும்போது தங்கமயில் ஏதோ ஒரு யோசனையில் அங்கே நின்றுட்டு இருக்கிறத அரசி பார்க்குறாங்க. அட, நம்ம மயிலணி தான் நிறைய படிச்சிருக்காங்களே, டிகிரி வாங்கியிருக்காங்க, பெரிய பெரிய படிப்பெல்லாம் படித்து நிறைய மதிப்பெண் வாங்கியிருக்கிறதா அவங்க அம்மா கூட நம்ம மயிலணியை பற்றி ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசுவாங்க. பேசாமல் அவங்களையே கூப்பிட்டு இந்த புக்கில் இருக்க டவுட்டெல்லாம் கேட்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அரசி இங்கே மயிலை கூப்பிடுறாங்க. இங்கே மயிலும், என்ன அரசி உனக்கு காஃபி ஏதாவது வேணுமா, ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு கொடுக்கவா, பாவம் அப்பையிலேருந்து உட்காந்து படிச்சுட்டு இருக்க, உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அரசியும், அதான் அண்ணி எனக்கு ஒன்றுமே பாடத்தில் புரிய மாட்டேங்குது, நான் ஒழுங்காக கிளாஸை கவனிக்கல போல, இப்போ எக்ஸாம் வேற வந்துருச்சு, படிக்கணும்னு புக்கெல்லாம் எடுக்கும்போது எதுவுமே புரியாமல் ரொம்ப குழப்பமா இருக்குது, எனக்கு இதை சொல்லித்தரீங்களா அப்படின்னு கேட்க, நான் என்னவோ அரசிக்கு தண்ணி எடுத்து கொடுக்கலாம், காஃபி ஏதாவது போட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுக்கலான்னு பார்த்தா புக்கில் இருக்கிறதெல்லாம் என்கிட்ட கேட்டால் அரசிக்கு நான் எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும், எனக்கு தான் இதை பற்றி ஒன்றுமே தெரியாதே, நானும் நல்லா படிச்சிருந்தா வெளியில் போய் 4 இடத்துல நல்லா வேலை பார்த்து சம்பாதிச்சிருப்பேன், இப்படி வீட்டு வேலையவா செஞ்சிட்டு இருக்க போகிறேன், அது தெரியாமல் அரசி வேற டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுங்க, எனக்கு சீக்கிரமாக இந்த புத்தகத்தில் இருக்க எல்லாத்தையும் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காளே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு எதையோ யோசிக்கிற மாதிரி நிற்க, உடனே அரசி, என்னாச்சு அண்ணி, நாளைக்கு நீங்கள் ஹனிமூனுக்கு போக போறீங்க, அண்ணன் கூட சேர்ந்து சந்தோஷமா வெளியூருக்கு போற சந்தோஷம் உங்க முகத்துல கொஞ்சம் கூட இல்லையே, ஏதோ ரொம்ப சோகமாலாம் நிக்கிறீங்க, அப்படி என்னதான் ஆச்சு என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மயிலும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அரசி, நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன், பல நாள் கண்ட கனவு மாதிரி இப்போ தானே சென்னைக்கு போக போகிறோம், அது ஒன்றும் இல்லை, இன்னைக்கு நைட்டு உங்களுக்கெல்லாம் என்ன ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்கலாம், நீங்கள் எல்லாரும் என்ன விரும்பி சாப்பிடுவீங்கன்னு நைட்டு செய்ய போகிற சாப்பாடை பற்றி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேனே தவிர்த்து வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்க, ஆனால் மயிலுக்கு மனசெல்லாம் ஒரே பயமாக இருக்குது. என்னதான் எல்லார்கிட்டையும் நான் ஹனிமூன் போகிறேன்னு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடித்தாலும் அங்கே ரூமுக்குன்னு இன்னும் மேற்கொண்டு 20,000 ரூபா பணத்தை நான் கொடுத்தே ஆகணும், அப்படி மட்டும் செய்யலைன்னா கண்டிப்பாக இந்த விஷயம் பெரிய பிரச்சனையாக நிறைய வாய்ப்பு இருக்குது. என்கிட்டயும் சுத்தமாக பணமே இல்லை, அம்மா கிட்ட கேட்டால் கடன்காரங்களுக்கே கொடுக்க பணம் இல்லாமல் இருக்கேன், நீ ஹனிமூன் போகிறதுக்கு என்கிட்ட பணம் கேட்குறியான்னு என்ன வேற திட்ட ஆரம்பிக்கிறாங்க, இப்போ என்ன செய்ய ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. இங்கே அரசி பேசிக்கிட்டே இருக்க, அதுக்கு பதில் பேசாமல் அங்கே ஹனிமூனுக்கு அந்த ரூமுக்கு மேற்கொண்டு பணத்தை எப்படி கொடுக்கன்னு யோசிச்சுட்டு இருக்க. இதை பார்த்த அரசி, போங்க மயிலண்ணி, நீங்கள் எனக்கு டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுவீங்க, ஏதோ என் பாடத்தெல்லாம் சொல்லிக் கொடுப்பீங்கன்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் சமையல் என்ன செய்யறது, யாருக்கு என்ன பிடிக்கும்னு சமையல் கட்டை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் உண்மையாகவே படிச்சிருக்கீங்களா இல்லை படிச்ச மாதிரி நடிக்கிறீங்களான்னு கூட எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அரசி இப்படி பேசிட்டு போகிறதெல்லாம் கேட்டு இங்கே மயிலுக்கு ரொம்பவே கடுப்பாகுது.
நானே நாளைக்கு ஹனிமூனில் போய் நான் ஒரு பெரிய பிரச்சனையில சிக்க போறேனேன்ட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது இவ வேற பாடத்தை சொல்லிக் கொடுன்னு இப்படிலாம் பேசிட்டு போறா. ஒருவேளை உண்மையாவே நான் படிக்கலன்றதை இந்த அரசி கண்டுபிடிச்சிட்டாலோ, அதனால தான் வேணும்னே என் பாடத்தெல்லாம் சொல்லிக் கொடுங்கன்னு கேட்குறாளோ அப்படின்னு இங்கே கல்யாணத்துக்காக அடிக்கடுக்கான பொய்களை சொல்லிட்டு இருந்த இந்த மயிலு வீட்டில் நம்மளை பற்றின உண்மை தெரிய வந்துருமோ அப்படின்னு ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் செந்தில் மீனாவை பற்றி யோசனை பண்ணி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்க இங்கே மீனா வீட்டுக்கு வந்த உடனே செந்தில் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ என்னை பற்றி வருத்தப்படவே வேண்டாம், நீ எப்பயும் போல உன்னுடைய வேலையை பார்த்துட்டு சந்தோஷமா இரு. அது மட்டும் இல்லை, எனக்காக நீ கவர்மெண்ட் வேலையில சேர்ந்தே ஆவேன்னு உறுதியாக இருக்கும்போது நான் வேற யாரை பற்றியும் யோசிக்கிறதாவே இல்லை. அது மட்டும் இல்லை செந்தில், நீ கடைக்கு போய் வேலை பார்க்குற, மாமா உனக்குன்னு சம்பள பணம்னு எதையுமே தரதில்லை. எனக்காக எதையாவது வாங்கி கொடுக்கணும்னாலும் நீ மாமா கிட்ட தான் பணத்துக்கு எதிர்பார்த்து நின்றுட்டே இருக்கணும். எனக்கு இப்போ சம்பள பணம் வந்திருக்கு, முதல்ல இந்த பணத்தை நீ கையில் வாங்கு அப்படின்னு சொல்லி மீனாவோட சம்பள பணத்தை செந்தில் கிட்ட கொடுக்க, இதுக்கு செந்தில், இந்த பணம் என்னோட இது இல்லை மீனா, நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச உன்னோட பணம். உங்கள் அப்பா உன்னை படிக்க வச்சு ஆளாக்கி உனக்கு வேலைன்னு ஒன்று எடுத்து கொடுத்து அவர் உனக்காக செஞ்ச நன்மைக்கு உனக்காக கிடைச்ச பெரிய ஒரு வருமானம். இதை என்கிட்ட கொடுத்து என்ன செய்ய போற? இதை நீயே பத்திரமா வச்சுக்கோ. என்னைக்கு நானா சம்பாதிச்சு உனக்குன்னு ஒரு முழம் பூவை வாங்கி கொடுக்குறனோ அன்னைக்கு தான் என் மனசு நிம்மதியாக இருக்கும். இப்போ வரைக்கும் உன்னோட தேவைகளுக்கு நீ சம்பாதிக்கிற பணத்தை தானே பயன்படுத்திட்டு இருக்க. ஆனால் நான் எதுவுமே செய்யாமல் இங்கே வீட்டில் இருக்க எல்லாரும் உன் மனசையும் புரிஞ்சிக்காம உன்னை திட்டும்போது எனக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குது தெரியுமா? இந்த பணம் எதுவுமே எனக்கு வேண்டாம், நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கண் கலங்கி பேசிட்டு இருக்காரு செந்தில். உடனே மீனாவும், இந்த பணம் ஒன்றும் நீ வச்சுக்கிறதுக்காக கொடுக்கல, நீ புக்ஸ் எல்லாம் வாங்கணும், நிறைய ப்ரிப்பரேஷன்ஸ்க்காக இந்த பணம் உனக்கு தேவைப்படும். முதல்ல இந்த சம்பள பணத்தை கையில் வாங்கு. பொண்டாட்டி முதல்ல பணத்தை கொண்டு வந்து புருஷன்கிட்ட கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் நீ என்னடானா நான் கொடுக்குற பணத்தை வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிற. முதல்ல என் பணத்தை வாங்கு. நம்ம ரெண்டு பேருக்காக மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருக்காகவும் தான் நான் வேலைக்கு போயிட்டு வரேன் செந்தில். அதனால் இந்த பணம் இனி நீ தான் வச்சுக்கணும். உன் தேவைகளுக்கு இந்த பணத்தை நீ பயன்படுத்திக்கோ. அது மட்டும் இல்லை, மெட்டீரியல்ஸ் வாங்கவா இருக்கட்டும், புக்ஸ் வாங்கவா இருக்கட்டும், இந்த பணத்தை நீ செலவு பண்ணிக்கோ, கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்க, ஒரு பக்கம் மீனா வாங்கின சம்பளத்தை கையில் கொடுக்குறாளேன்னு சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் செந்திலுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. நானும் இப்படி சம்பாதிச்சு மீனாவை கண்கலங்காமல் பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இங்கே மீனா, அத்தை இன்னைக்கு எனக்கு சம்பள பணம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ஸ்வீட்ஸு, பஜ்ஜி போண்டான்னு திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்த மயிலு, என்ன மீனா, காலையில் எப்பயுமே மாமா எங்கள் எல்லாருக்கும் வடை கொடுப்பாங்க, நீ சாயந்தரம் வரும்போதே பஜ்ஜி போண்டான்னு ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க, பரவாயில்ல, நீயும் நிறைய சம்பாதிக்கிறல்ல, அதனால இப்படிலாம் வாங்க தானே செய்வ அப்படின்னு பொறாமப்படுறாங்க. இன்னொரு பக்கம் செந்தில் மீனாவை மெதுவாக கூப்பிட்டு, நீ கொடுத்த பணம் அங்கே டேபிளில் தான் வச்சுருக்கேன், நீ அதை எடுத்து பீரோவில் வை, நான் அப்புறமா அந்த பணத்தை பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாரு. இதை மயில கவனிக்கிறாங்க. என்னது இது, மீனாவோட மொத்த பணத்தையும் அப்போ செந்தில் கிட்ட தான் கொடுக்குறாங்களா ஆனால் மீனா ரொம்ப கராரான ஆளுதான். நானும் என் வீட்டுக்காரரும் சம்பள பணம் மொத்தத்தையும் பாண்டியன் மாமா கிட்ட கொடுக்குறோம், இல்லைனா கோமதி அத்தை கிட்ட கொடுக்குறோம். இங்கே கதிரும் அவர் சம்பாதிக்கிற பணத்தை சாப்பாடு செலவுன்னு ஓரளவுக்கு பணத்தை கொடுக்க தான் செய்கிறாரு. ஆனால் மீனா சம்பாதிக்கிற மொத்த பணமும் அவங்களே பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்த மயிலு கொஞ்ச நேரமாக மீனா இங்கே எல்லார் கூடயும் உட்காந்து பேசிட்டு இருக்க மீனாவோட ரூமுக்கு போய் அந்த பணத்தெல்லாம் எண்ணி பார்க்குறாங்க. இவ்வளோ பணமா? இது எல்லாமே மீனாவோட சம்பாத்திய பணமா? மீனா நிறைய படிக்க போய் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க போலயே. பணத்தோட அருமை தெரியாம எப்படி டேபிள்லேயே வச்சுட்டு போயிருக்காரு. என் வீட்டுக்காரர் சரவணன் வெறும் 25,000 ரூபா பணம் தான் சம்பாதிக்கிறாரு. ஆனால் அந்த மீனா கவர்மெண்ட் வேலை பார்க்க போய் 50,000 60,000 70,000ன்னு எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க. அதிகமாக சம்பாதிக்கிற மீனாவுக்கு இவ்வளோ பணம் எதுக்கு? நாம தான் ஹனிமூனுக்கு போகிறதுக்கு பணம் தேவைப்படுதே, பேசாம இந்த பணத்திலிருந்து எடுத்துட வேண்டிதான் அப்படின்னு யோசிக்கிறாங்க மயிலு. ஏற்கனவே ஹோட்டல் ரூமுக்கு வேற மேற்கொண்டு 20,000 ரூபா பணத்தை கொடுக்கணும். கண்டிப்பாக இந்த விஷயத்த சரவணன் மாமா கிட்ட சொன்னாலோ இல்லை பாண்டியன் மாமா கிட்ட சொன்னாலோ பெரிய பிரச்சனை வரும். இந்த பணத்துல இருந்து எடுத்துட வேண்டியதான். நம்ம தேவைக்கு உண்டான பணத்தை மட்டும் எடுத்துட்டு மீதி பணத்தை அப்படியே வச்சா கண்டிப்பாக தெரிய போகிறதே இல்லை அப்படின்னு திட்டம் போட்ட மயிலு மீனாவோட சம்பள பணத்தை எண்ணி பார்த்து அவ்வளோ பணத்துல இருந்து 20,000 ரூபா பணத்தை அவங்களுக்கு தேவைன்னு எடுத்துக்கிட்டு மீதி பணத்தை அப்படியே வச்சுட்டு யாருக்குமே தெரியாம மீனாவோட ரூம்ல இருந்து வெளியில வந்துடுறாங்க. தன்னுடைய ரூமுக்கு போன மயிலுக்கு இப்போதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படியோ யார்கிட்ட இருந்து பணம் வருமோ, எப்படி ஹோட்டல் ரூமுக்கு வாடகை கட்ட போறோமோ நினைச்சிட்டு இருந்தேன். ஒரு வழியா மீனாவுக்கு இந்த மாசம் சம்பள பணம் போட்டதால அதுல இருந்து நமக்கு தேவையான பணத்தை யாருக்கும் தெரியாம எடுத்துட்டோம். இப்ப சந்தோஷமா ஹனிமூனுக்கு கிளம்பலாம். மேற்கொண்டு 20,000 ரூபா பணத்தை சரவணன் மாமாவுக்கு தெரியாமையே நம்ம கொடுத்துட வேண்டியதான். நாம தான் மீனாவோட சம்பள பணத்தை எடுத்தோன்னு யாருக்கும் தெரியவா போகுது? தெரிய போறதே இல்லை. ஏன்னா மீனா அவங்க வீட்டுக்காரர்கிட்ட தானே மொத்த பணத்தையும் கொடுத்தாங்க. அப்ப சந்தேகப்பட்டா இங்க செந்தில் மேலதான் எல்லாரும் சந்தேகப்படுவாங்க. நமக்கு என்ன, நம்ம பாட்டுக்கு ஜாலியா சரவணன் மாமா கூட சந்தோஷமா வெளியூருக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க தங்கமயிலு. இங்க ரூமுக்கு போன மீனாவும் செந்தில் அப்படியே பணத்தை வச்சுட்டு போயிருக்காரு. இன்னைக்கு தேவையான புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தா நைட்டே படிக்க ஆரம்பிக்கலாம்னு நினைச்சா இங்க செந்திலுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை அப்படின்னு பணத்தை எண்ணி பார்க்காம பீரோல எடுத்து வைக்கிறாங்க மீனா. எப்பயுமே ஹனிமூனுக்கு போறோம், அந்த ரூமுக்கு வேற மேற்கொண்டு பணம் கொடுக்கணுமே, என்ன செய்யன்னு சோகமாவே இருந்த மயிலு இப்ப மீனாவோட சம்பள பணத்துல இருந்து யாருக்குமே தெரியாம பணத்தை எடுக்க போய் ரொம்பவே சந்தோஷமா ஹனிமூனுக்கு கிளம்புறாங்க. இங்க பாண்டியன் ரொம்ப சந்தோஷமா சரவணன் கிட்ட 1000 ரூபா பணத்தை கொடுத்துட்டு, டே சரவணா, 1000 ரூபா பணம்டா, பார்த்து செலவு பண்ணு. மயிலை எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போய் நல்லா சுத்தி காமி. நம்ம மயிலு ஆசைப்பட்டு என்னெல்லாம் கேட்குறாளோ அவ்வளோத்தையும் நீ வாங்கி கொடுக்கணும், புரியுதா? இந்த பணத்தை பத்திரமா செலவு பண்ணுடா, வீண் செலவெல்லாம் பண்ணிடாத அப்படின்னு சொல்லி இங்க சரவணன் கிட்ட 1000 ரூபா பணத்தை நீட்டுறாரு பாண்டியன். இதை பார்க்கும்போது மயிலுக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கு. ஆனாலும் வெளியில காட்டிக்காம, thanks மாமா, இம்புட்டு பணம் தருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மாமா.
ஏதோ அப்படியே போயிட்டு வாங்கன்னு அனுப்பிடுவீங்களோன்னு நினச்சேன். ஆனால் நாங்கள் நல்லா சுற்றி பார்க்கறதுக்கு இவ்வளோ பணம் கொடுத்துருக்கீங்களே, ரொம்ப நன்றி மாமா. சரி சரவணன் மாமா கிளம்பலாமா, ரொம்ப லேட் ஆகுது. அப்புறம் சரியான சமயத்துக்கு அங்கே ட்ரெயினை விட்டுட்டோம்னா அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு தான் திரும்பி வரணும். ஏற்கனவே பல பாடுபட்டு தான் இந்த ஹனிமூனுக்கு போகிறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செஞ்சுருக்கேன். அதனால சீக்கிரம் கிளம்பலாம் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க மயில். இங்கே சரவணன் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக மயிலையும் கூப்பிட்டுட்டு அங்கே ட்ரெயினுக்கு போகிறதுக்காக கிளம்புறாரு. இங்கே ஹனிமூனுக்கு போக போகிறோம், முதல் முறையாக நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக சென்னைக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. இங்கே ட்ரெயினில் போகும்போதே சரவணன் மெதுவாக மயிலுக்கிட்ட, மயிலு உனக்கு என்னெல்லாம் ஆசைப்பட்டு சாப்பிடணும்னு தோணுதோ எல்லாத்தையும் கேளு மயிலு. ஏன்னா சென்னையில் என்னெல்லாம் சாப்பாடு கிடைக்கும்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் நம்ம விருப்பப்பட்ட மாதிரி நல்லா பிடிச்ச பெரிய ஹோட்டலில் வேற இப்போ ரூமெல்லாம் புக் பண்ணியிருக்கோம். அங்கே கிடைக்காத சாப்பாடு எல்லாத்தையும் நம்ம வெளியில் வந்து சாப்பிடலாம், பீச்சுக்கெல்லாம் போகலாம். உனக்கு எங்கெல்லாம் போகணும்னு தோணுதோ என்கிட்ட சொல்லு, நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சரவணன் ரொம்ப சந்தோஷமாக மயிலுக்கிட்ட பேசிகிட்டே வராரு. இங்கே காலையில் செந்தில் இவங்க எல்லாரையும் அனுப்பி வச்சுட்டு கடைக்கு கிளம்பலாமே அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்கும்போது மீனா கிட்ட, மீனா நேற்று பணம் கொடுத்தல அதை கொஞ்சம் கொடுக்குறியா? ஏன்னா இன்னைக்கு நான் படிக்கிறதுக்கு தேவையான புக்ஸு மெட்டீரியல்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து இன்னையிலேருந்து படிக்க ஆரம்பிக்கலாமேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே மீனாவும், ஆமாம் நேற்று நான் பணத்தை கொடுக்கும்போது டேபிளே வச்சுட்டு போயிட்டீங்க, நான் தான் பத்திரமா இருக்கட்டுமேனு பீரோவில் எடுத்து வச்சுருக்கேன், இருங்க நான் கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பீரோவில் இருந்த பணத்தை மீனா எடுத்து எண்ணி பார்க்குறாங்க. பணத்தை எண்ணி பார்த்த மீனா ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, நாம் நிறைய பணம் வச்சோம், ஆனால் 20,000 ரூபா கம்மியாக இருக்குதே, பணம் எங்கே போயிருக்கும், ஒரு வேளை செந்தில் எடுத்துருப்பாடோ, அவர்கிட்டயே கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா மெதுவாக செந்தில்கிட்ட, செந்தில் நேற்று நீங்கள் கடைக்கு போகும்போது இதுலேருந்து 20,000 ரூபா பணம் எடுத்தீங்களா? ஏன் கேட்குறேன்னா வச்ச பணம் ரொம்ப கம்மியாக இருக்குது அதான் அப்படின்னு சொல்ல அதுக்கு செந்திலும், இல்லை மீனா நீ கொடுத்த பணம் மொத்தத்தையும் எண்ணி கூட பார்க்காம அப்படியே வச்சுட்டு போயிட்டேன். ஏன்னா நேற்று எனக்கு நிறைய வேலை இருந்தது, கடைக்கு போனால் வெளியில் வர முடியாதுன்னு தெரியும், அதனால தான் எப்படியும் புத்தகம்லாம் வாங்க முடியாது, அப்புறம் எதுக்கு இவ்வளோ பணத்தையும் கொண்டு போகணும், அப்புறம் அப்பா கடை கல்லாலேருந்து நீ பணத்தை எடுத்தியான்னு கேட்டாலும் கேட்டுருவாரு, அதனால தான் உன்னோட பணத்தை நான் வீட்லேயே வச்சுட்டு போனேன், இதுலேருந்து நான் எந்த பணத்தையும் எடுக்கவே இல்லை மீனா அப்படின்னு செந்தில் சொல்கிறாரு. செந்தில் இப்படி பணத்தை எடுக்கலன்னு சொன்னதை கேட்டு மீனா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இல்லை செந்தில், என் சம்பள பணம் மொத்தமும் எவ்வளோன்னு உனக்கு தெரியும்ல, அதை நீ எண்ணிப்பாரு, இதில் 20,000 ரூபா பணம் இல்லை, நீயும் கொஞ்சம் எண்ணி பாரு அப்படின்னு சொல்ல இங்கே செந்தில் எண்ணி பார்த்துட்டு மீனாவோட சம்பள பணத்துலேருந்து 20,000 ரூபா பணம் காணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாரு. இங்கே மீனா உடனே அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன செந்தில், இப்படி நான் பணத்தை எங்கே போட்டேன்னு ஒன்றுமே புரியலையே, இங்கே ரூமில் வச்ச பணம் எப்படி காணாமல் போகும் அப்படின்னு சொல்லி மீனா அழுதுகிட்டே இருக்கும்போது அங்கே போன கோமதி, ஏ மீனா என்ன ஆச்சு, நீ வேலைக்கு கிளம்பியிருப்ப, உனக்கு டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கலாமேன்னு பார்த்தா காலையிலேயே உட்காந்து அழுதுட்டு இருக்க, டே செந்தில் என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு செந்திலும், இல்லைம்மா மீனாவுக்கு நேற்று சம்பளம் வந்ததுன்னு எல்லாருக்கும் பஜ்ஜி போண்டாலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தால, மீதி இருந்த பணத்தை என்கிட்ட கொடுத்தாமா, நான் தான் கொஞ்சம் அதை கவனிக்காம இப்படியே டேபிளை வச்சுட்டு போயிட்டேன், மீனாவும் எண்ணி பார்க்காம பீரோவில் வச்சுட்டாலாம், ஆனால் திருப்பி எடுத்து பார்க்கும்போது அந்த பணத்துலேருந்து 20,000 ரூபா பணத்தை காணுமா, பணம் எப்படி ரூம்ல இருந்து காணாம போச்சுன்னு ஒண்ணுமே புரியலமா அப்படின்னு சொல்ல இதை கேட்டு கோமதி, என்னடா சொல்ற, 20,000 ரூபா பணத்தை காணுமா? ஏண்டா பணத்தை பொறுப்பா ஒழுங்கா பீரோல வைக்க மாட்டீங்களா? இப்படிதான் டேபிள்லையும் பெட்லையுமா வைப்பீங்க? இப்போ பாரு, மீனா சம்பாதிச்ச பணத்துலேருந்து இவ்வளோ பணம் காணாமல் போயிருக்கு. இந்த விஷயம் உங்கள் அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சுது உங்கள் ரெண்டு பேரையும் சும்மாவே விட மாட்டாங்க. ஏற்கனவே மீனா கேட்ட மாதிரி நியூஸ் பேப்பர் வாங்குறதுக்கே 300 ரூபா நியூஸ் பேப்பருக்கு செலவு பண்ணணுமான்னு கேட்டு 300 ரூபாய்க்கே அந்த பேச்சு பேசினாருடா உங்கள் அப்பா. இப்போ இவ்வளோ பணம் காணும்னு தெரிஞ்சா என்னெல்லாம் பண்ணுவாருன்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணி பார்த்து பணம் எங்கேன்னு ஒழுங்காக தேடுங்க. ரூமில் வச்ச பணம் என்ன பக்கத்து ரூமுக்கா போக போகுது? உங்கள் ரூமில் தான் இருக்கும், நல்லா இந்த ரூம்லேயே தேடுங்க தான் அப்படின்னு சொல்லி மீனா, செந்தில், கோமதினு எல்லாருமே பணத்தை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு இடமா தேடி பார்த்து இங்கே மீனாவோட பணம் கிடைக்கலன்னு உடனே மீனா ரொம்பவே கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் நாங்கள் பயன்படுத்தியிருந்தாலும் பரவாயில்ல, நான் உங்கள் பையனுக்காக தான் இந்த பணத்தை பத்திரமா வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் எங்கே போச்சுன்னே தெரியலையே அத்தை, யாரும் வந்து எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்ல, நம்ம வீட்டில் யாரும் ஏண்டி உன் பணத்தை வந்து எடுக்க போகிறாங்க? கதிர் ராஜியை பற்றி உனக்கே தெரியும், யாராவது உதவி செய்ய வரேன்னு சொன்னால் கூட வேண்டாம் வேண்டாம் நாங்களே சம்பாதிச்சு சொந்த காலில் நின்று உயர்ந்து காட்டுறோன்னு அவ்வளோ பேச்சு பேசுவான். அவங்க ரெண்டு பேரும் உன் பணத்து மேலே ஆசைப்படவோ எடுக்கவோ வாய்ப்பே கிடையாது. இன்னொரு பக்கம் மயிலும் சரவணனும் அங்கே வெளியூருக்கு போயிட்டாங்க. இங்கே நானும் உங்கள் மாமாவும் தாண்டி இருக்கோம், எங்களை சந்தேகப்படுறியா? உன் பணம் எங்களுக்கு வேண்டாமா, உன் பணத்தை நாங்கள் எடுக்கவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மீனா, அத்தை எனக்கு என்னவோ மயிலக்கா மேலே தான் சந்தேகமாக இருக்குது. நேற்று மயிலக்கா என் ரூம் பக்கம்தான் அங்கேயும் எங்கேயும் போயிட்டு வந்தாங்க. ஒருவேளை அவங்க ஏதாவது பணத்தை எடுத்திருப்பாங்களோ, எனக்கு சரியாக தெரியலத்த, ஆனாலும் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே செந்தில், என்ன மீனா பேசுகிற? மயிலனி எதுக்கு நம்ம ரூமில் வந்து நம்ம வச்ச பணத்தை எடுக்க போகிறாங்க? அப்படிலாம் அவங்க செய்ய வாய்ப்பே இல்லை. பாவம், எந்த விஷயமும் தெரியாமல் நம்ம ஒருத்தரை பற்றி தப்பாக பேசக்கூடாது. அவங்க வேற வெளியூர் போயிருக்காங்க மீனா, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாத. இந்த விஷயம் அப்பாவுக்கும் தெரிய வேண்டாம். கொஞ்சம் பொறுமையா இரு மீனா, அந்த பணம் வேற எங்க போயிட போகுது, கண்டிப்பா கிடைக்கும், நீ கஷ்டப்பட்டு உழைச்ச பணமாச்சே அப்படின்னு மீனாவோட சம்பள பணத்துல இருந்து மயிலு தான் 20,000 ரூபா பணத்தை எடுத்துட்டு ஹனிமூன் போயிருக்காங்கன்ற விஷயம் வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாததால பணம் எங்க போச்சு, பணத்தை யார் எடுத்தாங்கன்னு கூட தெரியாம பணத்தை தேட ஆரம்பிக்கிறாங்க மீனா, செந்தில், கோமதின்னு எல்லாருமே. அங்க வெளியூர் போன சரவணனும் மயிலும் அங்க சென்னையில இறங்கி அவங்க புக் பண்ண ஹோட்டலுக்கு ஒரு ஆட்டோல கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இங்க மயிலு, மாமா அங்க பாருங்களேன், அந்த பில்டிங்லாம் எவ்வளோ ஒசரமாக இருக்குன்னு, இவ்வளோ பெரிய பில்டிங்கை நான் பார்த்ததே இல்லை மாமா, நம்ம ஊரில் இப்படிப்பட்ட பில்டிங்லாம் இல்லவே இல்லை பார்த்தீங்களா? இங்கே சென்னைக்கு வந்தது உடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதுவும் ரொம்ப நாள் கழித்து நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக தனியாக வந்திருக்கோம்ல, அதான் மாமா என் மனசெல்லாம் நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. எனக்கும் தான் மயிலு, உன்னை கூட்டிகிட்டு போகணும், நீ சொன்ன இடத்துக்குலாம் உன்னை கூட்டிகிட்டு போய் உன்னை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு எனக்கு மட்டும் ஆசை இல்லையா? முதல் தடவையாக சென்னைக்கு நானும் வந்திருக்கேன், அதுவும் உன் கூட எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அவங்க புக் பண்ண ஹோட்டலுக்கு போகிறாங்க. இங்கே மயிலை கூட்டிகிட்டு ரூமுக்கு போகலான்னு நினைக்கும் போது அங்கே வேலை பார்க்குற மேனேஜர் இங்கே சரவணன் கிட்ட, சார் நீங்கள் மேற்கொண்டு 20,000 ரூபா பணம் கெட்டினாதான் உங்கள் ரூம் சாவியே நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட சரவணன் ரொம்பவே ஷாக் ஆகுறாரு.
என்ன சார் சொல்கிறீங்க? இந்த ரூமில் தங்குறதுக்கும் சாப்பிட்றதுன்னு மொத்த செலவுக்கும் சேர்த்து வெறும் 5000 ரூபா தானே? நான் தான் பில்லை பார்த்தேனே சார், நாங்கள் தான் பே பண்ணிட்டோமே, மேற்கொண்டு எதுக்கு 20,000 ரூபா பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை சார், நீங்கள் கெட்டினது அட்வான்ஸ் பணம், மேற்கொண்டு 20,000 ரூபா கெட்டினாதான் ரூமை நாங்கள் கொடுப்போம், அப்படி இல்லைன்னா நீங்கள் கெட்டின பணத்தை வாங்கிட்டு வெளியில கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி அந்த ஹோட்டல் மேனேஜர் சொன்னது கேட்டு மயிலு திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே சரவணன், ஏ மயிலு, நீ தானே ஆன்லைனில் புக் பண்ணுறேன்னு பார்த்து 5000 ரூபா பணத்தையும் கெட்டின, இப்போ பாத்தியா நீ கெட்டினது வெறும் அட்வான்ஸ் பணமா, மேற்கொண்டு 20,000 ரூபா பணத்தை கொடுக்கணுமா? அது மட்டும் இல்லாமல் இந்த பணம் நம்மளுக்கு கையில் கிடச்சா போச்சு, அப்படி இல்லைன்னா இப்போ வெளியில் போய் எங்கே தங்குறது, எப்படி சாப்பிட்றது? அப்பா வெறுமனா 1000 ரூபா பணத்தை கொடுத்து அனுப்பியிருக்காங்க சென்னைக்கு. நீ பண்ண இந்த செயலால் நான் தான் அவமானப்பட்டு நிற்கிறேன், என்கிட்ட பணமே இல்லையே, நான் எப்படி மேற்கொண்டு இந்த பணத்தை கெட்ட போகிறேன்? உனக்கு தெரிஞ்சிருந்தா முன்னாடியே நீ சொல்லியிருக்கலாம்ல, அப்பா கிட்டேயாவது கேட்டு பணத்தை வாங்கியிருக்கலாம், இல்லைனா ஹனிமூன்கே போக வேண்டாம்னு வீட்டிலேயே இருந்திருக்கலாம்ல. என்னவோ உனக்கு பிடிச்ச ஹோட்டலில் தான் நம்ம தங்கணும்னு என்னெல்லாம் பேச்சு பேசினேன் எங்கள் அப்பா கிட்ட, இப்போ பாரு இவ்வளோ பணத்தையும் கெட்ட சொல்கிறாங்க, இவ்வளோ பணத்துக்கு நான் எங்கே போகிறது அப்படின்னு சொல்ல, இங்கே மயிலு, மாமா மாமா கோவப்படாதீங்க மாமா, இந்த பணத்தை நான் கொண்டு வந்திருக்கேன், 20,000 ரூபா தானே, நம்ம கெட்டிடலாம் மாமா, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருங்க மாமா, என்கிட்ட பணம் இருக்கு மாமா, 20,000 ரூபா பணம் நான் வச்சிருக்கேன் மாமா அப்படின்னு தயங்கி தயங்கி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க மயிலு. உடனே சரவணன், என்ன மயிலு சொல்ற, உன்கிட்ட 20,000 பணமா? 25,000 சம்பளம் வாங்குற என்கிட்டயே வெளியூர் சுத்தி பார்க்க வர்றதுக்கு அப்பா வெறும் 1000 ரூபா பணம் கொடுத்தாரு. நானும் உன்கிட்ட பெருசா பணத்தை சேமிச்சு வைக்கணும்னு பணம் எதுவும் பெருசா கொடுக்கலையே, அப்புறம் உன்கிட்ட எப்படி 20,000 ரூபா பணம் வந்தது? உங்க அம்மா கொடுத்தாங்களா, இல்ல உங்க அப்பா வந்து கொடுத்தாரா? என்ன உண்மைன்னு கொஞ்சம் வாயை திறந்து சொல்லு, ஏற்கனவே உன்னால செம கடுப்புல இருக்கேன் அப்படின்னு சரவணன் ஹோட்டல் ரூம் பக்கத்துல நின்னே கத்த ஆரம்பிக்கிறாரு. நான் மீனாவோட பணத்தை தான் எடுத்துட்டு வந்தேன், அந்த விஷயம் மீனாவுக்கே தெரியாது, அவங்க சம்பள பணத்தை எடுத்துட்டு வந்தேன் அப்படின்ற உண்மையை சரவணன் மாமா கிட்ட சொன்னா என்ன நடக்குமோ தெரியலையே அப்படின்னு பதில் பேச முடியாம கலங்கி போய் நிக்கிறாங்க மயில். இங்க வீட்டுல மீனாவோட சம்பள பணத்துல இருந்து 20,000 ரூபா பணம் காணும் அப்படின்ற விஷயம் இங்க பாண்டியனுக்கு தெரிய வருது. உடனே பாண்டியன் ரொம்ப கோவமா மீனாவையும் செந்திலையும் இங்க நிக்க வச்சு, ஏன்பா மீனா உனக்கெல்லாம் பொறுப்பே இருக்காதா? அது என்னவோ சொன்னியேப்பா இங்கிலீஷ் பேப்பர் வாங்குறதுக்கு நானே பணத்தை கட்டிக்கிறேன்னு, இப்போ பாத்தியா 20,000 ரூபா பணத்தை தொலைச்சிட்டு வந்து நிக்கிற. பணத்தை உன்னால பத்திரமா பாதுகாக்க முடியாதுன்னா நீ எல்லாம் எதுக்குப்பா வேலைக்கு போற? இப்படி பொறுப்பே இல்லாம நடக்க போய் தான் இங்க இந்த செலவு பண்ணுங்க அந்த செலவு பண்ணுங்கன்னு வீட்டுல தேவையில்லாத பொருளெல்லாம் வாங்கி வைக்கிறது, சாப்பிட அங்க இங்கன்னு கடையில இருக்கிற பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுன்னு நீ பணத்தை வீண்தாமா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மீனாவை ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாரு பாண்டியன். இதை பார்த்த கோமதி, என்னங்க நீங்க அவளே பணத்தை தொலைச்சிட்டு பணம் காணும் யார் எடுத்தாங்கன்னு தெரியலையேன்னு வேதனையில இருக்கா, நீங்க ஆறுதலா பேசுவீங்கன்னு உங்ககிட்ட இந்த விஷயத்த சொன்னா நீங்க மீனாவை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கீங்களே, பணம் எங்கேயும் போயிருக்காது, வீட்டில் தாங்க இருக்கும், நல்லா தேடி பார்த்தா கிடைச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க கோமதி. அந்த சமயம் சரவணன் மயில் மேல இருந்த கோவத்துல இங்க பாண்டியனுக்கு கால் பண்றாரு. இங்க பாண்டியன், பாத்தியா கோமதி அங்க சென்னைக்கு போயிட்டாங்க போல, அதான் உன் பையன் சரவணன் கால் பண்றான், என்ன ஏதுன்னு விசாரிச்சு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, டே சரவணா அங்க சென்னையில போய் இறங்கிட்டீங்களா, நீங்க புக் பண்ண ஹோட்டல் ரூமுக்கு போயிட்டீங்கல்ல அப்படின்னு இங்க கேட்குறாரு பாண்டியன். உடனே சரவணன் ரொம்ப கோவமா, அப்பா உங்க மருமக மயிலு என்ன பண்ணி வச்சிருக்கா தெரியுமா, இந்த ஹோட்டல் ரூமுக்கு மொத்த செலவே 5000 ரூபா தானே நம்ம எல்லார்கிட்டயும் சொன்னால, மொத்தம் 25,000 ரூபாய் பணம் மதிப்புள்ள இந்த ரூமை புக் பண்ணியிருக்கா. இந்த விஷயம் மயிலுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தும் வாயை திறக்காம இருந்திருக்காப்பா. இங்க வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்கே தெரியும். இந்த ஹோட்டலோட மேனேஜர் வாய்க்கு வந்தபடி பேசிட்டாரு. மேற்கொண்டு 20,000 ரூபாய் பணத்தை கொடுத்தாதான் ரூம் சாவியவே தருவேன்னு சொல்றாரு. ரூம்குள்ள விடவே மாட்டேங்கிறாங்கப்பா. அப்படி ரூமே வேண்டான்னு சொன்னா கெட்டின 5,000 ரூபாய் பணத்தையும் திருப்பி தர மாட்டாங்க போலப்பா அப்படின்னு புலம்ப ஆரம்பிக்கிறாரு இங்க சரவணன். உடனே பாண்டியன் கோவமா, டே சரவணா என்னடா சொல்லிட்டு இருக்க? அங்க ரூமுக்கு மேற்கொண்டு 20,000 ரூபாய் பணம் கெட்டணுமா? அந்த விஷயத்த மயில மறைச்சு உன்னை கூப்பிட்டு போயிட்டாளா? முதல்ல மயில்கிட்ட போனை கொடு அப்படின்னு சொல்லி கத்த உடனே மயிலு, மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் வேணும்னா ஹோட்டலுக்கு 20,000 ரூபா பணத்தை கெட்டிடுறேன் மாமா, நீங்கள் பணத்தெல்லாம் கொடுக்க வேண்டாம், ஆனால் தயவு செஞ்சு என்னை திட்டாதீங்க மாமா, வேணும்னே உங்கள் எல்லார்கிட்டையும் பொய் சொல்லி ஏமாத்தலை, எனக்கே தெரியாமல் இந்த பிரச்சனை நடந்துருச்சு மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாண்டியன், ஆமாம் மயிலு, உன்கிட்ட ஏது 20,000 ரூபா பணம், ரொம்ப ஈஸியாக நான் பணத்தை கட்டிடுறேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன் இங்கே சரவணன் உங்ககிட்ட பணத்தை கொடுத்தானா இல்லை உங்கள் அம்மா அப்பா உங்ககிட்ட கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்ட உடனே மயில் திரு திருன்னு முழிச்சிட்டு பாண்டியன் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல், நான் நல்லா மாட்டிக்கிட்டேன், எந்த விஷயம் பாண்டியன் மாமாக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சினோ நானே உளறிட்டேனே, இப்போ மாமா வேற என்கிட்ட இருக்கிற 20,000 ரூபாய் ஏதுன்னு கேட்குறாங்க, நான் மீனா கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்த பணம் தானே சொன்னா அவ்வளவுதான், என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் இவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, இது தெரியாமல் இப்படி உண்மையை போட்டு உடச்சிட்டேனே அப்படின்னு சொல்லி பதில் பேச முடியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க மயில். இங்கே சரவணன், அப்பா என்கிட்ட நீங்கள் கொடுத்த 1000 ரூபா பணம் தான் இருக்குது, ஆனால் மயில் என்னவோ 20,000 ரூபா பணம் வச்சிருக்கதா சொல்கிறா, எப்படி அந்த பணம் வந்ததுன்னு கேட்டால் உண்மையை சொல்லவே மாட்டேங்கிறாப்பா அப்படின்னு சொல்ல இங்கே பாண்டியன் அப்பதான் யோசிக்கிறாரு, மீனாவோட 20,000 ரூபா பணம் காணும், அங்கே மயில் கிட்ட 20,000 ரூபா பணம் இருக்கு, அப்போ இந்த பணத்தை மயில் தான் ஒருவேளை எடுத்திருப்பாளோ அப்படின்னு நினச்சிட்டு பாண்டியன் ரொம்ப கோவமா சரவணன் கிட்ட, டே சரவணா, நம்ம வீட்டில் பணத்தை காணும்டா, இங்கே மீனா சம்பாதிச்சு அவ கொண்டு வந்த சம்பள பணம் 20,000 ரூபா காணும், வீட்டில் இப்படிப்பட்ட பிரச்சனை போயிட்டுருக்கு, இப்போ மயில் கிட்ட 20,000 ரூபா இருக்கு, நீ ஏன் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. உடனே சரவணன் மயிலை வெளுக்க ஆரம்பிக்கிறாரு. ஏ மயிலு, உனக்கு இந்த குணம் எப்பையிலேருந்து? முன்னாடியே எப்படிதானா, இல்லை நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் அடுத்தவங்களோட பணம் மேலே ஆசைப்பட்டு இப்படி யாருக்கும் தெரியாம எடுக்கணுன்ற புத்தி உனக்கு வந்துச்சா? மீனாவோட சம்பள பணத்தை யாருக்குமே தெரியாம எடுத்துட்டு வந்து சென்னையில சந்தோஷமா ஹனிமூன் கொண்டாடலான்னு வந்தியா? உனக்கு ஹனிமூனும் இல்லை, இனி உன் கூட வாழணுமான்ற முடிவே நான் தான் இனி எடுக்கணும், முதல்ல ஊருக்கு கிளம்பு, இந்த பணத்தை நம்ம மீனா கிட்ட கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்ல வசமாக மாட்டிக்கிட்டேன், இப்போ பணத்தை எடுத்தது மட்டும் இல்லாமல் வீட்டில் போய் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணுமே அப்படின்னு அங்கே ஹனிமூன் கொண்டாட போன இடத்துல மயிலை பற்றின உண்மை தெரிஞ்சு இங்கே ரொம்பவே மயில் அழ ஆரம்பிக்கிறாங்க. அங்கே சென்னைக்கு போய் சந்தோஷமாக இருக்கலான்னு பார்த்தா நான் செஞ்ச இந்த தப்பால் மறுபடியும் ஹனிமூனை கொண்டாடாமல் வெளியூரில் போய் நல்லா சுற்றி பார்க்கலான்னு வந்த என் ஆசை ஒன்றுமே இல்லாமல் போய் நான் வீட்டுக்கு மறுபடியும் திரும்பி போக வேண்டியதாக இருக்கே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே மயில் வர இங்கே வீட்டில் எல்லாரும் மயிலு தான் இங்கே மீனாவோட பணத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதால மயிலு மேலே ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க.
மயில் என்னவோ வீட்டில் பொறுப்பாக நடந்துக்கிறான்னு உங்கள் மாமா தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாரு. இப்போ பாத்தியா அவ எப்பேற்பட்ட வேலையெல்லாம் செஞ்சிருக்கான்னு. இனியாவது உங்கள் மாமா இந்த மயிலை நம்பாமல் இருந்தால் சரிதான். நானும் இந்த மீனாவும் சந்தேகப்பட்டதெல்லாம் சரியா போச்சு அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்காங்க கோமதி. இங்கே போன வேகத்தில் ரொம்ப கோவமாக மயிலையும் கூட்டிகிட்டு இங்கே வீட்டுக்கு வராரு சரவணன். இங்கே பாண்டியன் மயிலை பார்த்த உடனே, என்ன மயிலு நீ என்னவோ பொறுப்பாக நடந்துப்பேன்னு உன்னை புகழ்ந்து பாராட்டி பேசினா இப்படிப்பட்ட கேவலமான வேலையை பண்ணியிருக்கியே. மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன். இங்கே வெளியூரில் போய் சந்தோஷமாக இருக்கலாமே, என்கிட்ட பண வசதி இல்லையே நினச்சிதான் இப்படி மீனாவோட பணத்தை நான் எடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி மயில் அழுக வந்த கோவத்தில் இங்கே மயில் வந்ததும் வராததுமா ரொம்ப கோவமாக இருந்த பாண்டியன் மயிலோட கண்ணம் பழுக்கிற மாதிரி பலார் பலார்னு ரெண்டு வைக்கிறாரு. என்ன இதெல்லாம் பழக்கம்? அடுத்தவங்களோட பணத்தை ஆசைப்பட்டு பொறாமப்படுறதே தப்பு. இதில் வீட்டுக்கு தெரியாமல் பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் நீ சந்தோஷமா இருக்கலாம்னு நினைக்கிறியா? ஏன் மயிலு, உங்கள் அம்மா போகிற வீட்டில் இப்படி தான் யாருக்குமே தெரியாமல் பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணணும்னு சொல்லி கொடுத்தே அனுப்புனாங்களா? உன்னெல்லாம் இனி நம்புறதாவே இல்லை. நீ என்னவோ பெரிய புத்திசாலி மாதிரி மீனாவோட சம்பள பணத்துலேருந்து 20,000 ரூபாய் எடுத்துகிட்டு போய் சந்தோஷமா இருக்க போயிட்டேன். ஆனால் நான் மீனா தான் பணத்தை தொலைச்சிட்டான்னு எல்லாரும் முன்னாடி நிற்க வச்சு மீனாவை எவ்வளோ திட்டு திட்டிட்டேன். பாவம் மீனா. மயிலு, முதல்ல நீ எடுத்துகிட்டு போன மீனாவோட பணத்தை திருப்பி கொடு. அது மட்டும் இல்லை, உங்கள் அம்மாவையும் உன் அப்பாவையும் வர சொல்லு. அவங்க கிட்ட பேசி இந்த பிரச்சனைக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். நீ செஞ்ச இந்த செயலால் வீட்டில் உள்ள எல்லாரும் நாங்கள் தான் கவலைப்பட்டுட்டு இருக்கோம். நீ இப்படி நடந்துப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உன்னை போய் நல்ல மருமகன்னு எல்லாரும் முன்னாடி பாராட்டினால அது என்னோட பெரிய தப்பாக போச்சு. இனி நான் மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள யாரும் உன்னை நம்ப போகிறதே இல்லை. டே செந்திலு, அவங்க அப்பா அம்மா வர சொல்லுடா, நான் பேசி ஆகணும் அப்படின்னு சொல்ல மயிலு, ஏற்கனவே என்னோட அம்மாவும் அப்பாவும் எனக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகணும்னு இங்கே பாண்டியன் மாமா வீட்டில் எல்லார்கிட்டையுமே அடுக்கடுக்கான பொய்களை சொல்லி எல்லாரையும் ஏமாத்திருக்காங்க. இப்போ நான் வேற தேவையில்லாமல் இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேன். அம்மாவும் அப்பாவும் வந்தால் இவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்கள அவமானப்படுத்திடுவாங்களே, என்ன நடக்க போதோ தெரியல. நான் செஞ்ச செயலால பாவம் அம்மா இன்னைக்கு அழ போறாங்க. ஏதாவது சொல்லி பாண்டியன் மாமாவை சமாளிக்கலான்னு பார்த்தா யாரும் நான் பேச வரதை கேட்கவே மாட்டேங்கிறாங்களே. இனி பாண்டியன் மாமாவும் என் வீட்டுக்காரரும் நான் என்ன சொன்னாலும் நம்ப போறதே இல்லை. நான் இந்த வீட்டில் எவ்வளோ உரிமையோட மூத்த மருமகன்ற கெத்தோட இருந்தேன். நான் செஞ்ச இந்த செயலால் இப்போ எல்லாரும் என்னை அவமானப்படுத்திட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லி இங்கே ஹனிமூனுக்கு போய் நல்லா சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சி இங்கே மயில செஞ்ச செயலால் உடனடியாக வீட்டுக்கு திரும்பி வந்து எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க மயிலு.